தீர்வு என்ன? அவற்றை உண்ணக்கூடாது. மேலும் தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். தண்ணீரால் அநேக நோய்கள் பரவுகின்றன. Cholera, paratyphoid, typhoid, amoebiasis, giardiasis போன்ற நோய்களை உண்டாக்கும். வட்டப்புழு, ஊசிப்புழு, ஹெப்படைட்டிஸை உண்டாக்கும். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தண்ணீரால் உண்டாகும் நோய்கள் என்ன செய்வீர்கள்? தண்ணீரை தடை செய்வீர்களா? தவிர்க்க வேண்டும். தண்ணீரை சுத்திகரிக்க வேண்டும். நோய்களை தவிர்க்கலாம். பாலினால் அநேக நோய்கள் ஏற்படுகின்றன. Shigella, cholera, paratyphoid, typhoid, tuberculosis, salmonellosis, brucellosis. ஒரு நீண்ட பட்டியலை என்னால் தர முடியும். என்ன செய்வீர்கள்? பாலை தடை செய்வீர்களா? அதை பதப்படுத்த வேண்டும். அதை தடை செய்வதில்லை, விலக்குவதில்லை. தடை செய்வது சரியல்ல. மேலும் பால் அசைவமா இல்லை சைவமா என்பது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை குறித்து விவாதிக்கப் போவதில்லை. நோயை தவிர்க்க முடியவில்லை என்றால் தடை செய்வதுதான் ஒரே வழி. நான் பல காரணங்களை சொன்னேன். ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் பதில் சொல்லவில்லை. பொதுவாக புலால் உணவை எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை தடை செய்யவில்லை. எந்த ஒரு பிரதான மதமும் இதுவரை புலால் உணவை பொதுவாக தடை செய்யவில்லை. ஆகவே நான் சொல்கிறேன், புலால் உணவு அனுமதிக்கப்பட்டதே, விலக்கப்பட்டது அல்ல. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது நான் எந்த ஒரு தாவர உண்ணியின் உணர்வையாவது காயப்படுத்தியிருந்தால் என்னுடைய இதயத்தின் அடித்தளத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். திருக்குரானிலிருந்து ஒரு வசனத்தை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி ஒன்று. அது சொல்கிறது,
வகுல் ஜால் ஹக் வஸாக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. திண்ணமாக அசத்தியம் அழியக்கூடியதே.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்பொழுது நாம் கேள்வி பதிலுக்கான நேரத்திற்கு வந்துவிட்டோம். அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்திற்குள் மிக அதிகபட்ச பயனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்காக விதிக்கப்பட்டுள்ள நெறிமுறைகளை கண்டிப்பாக நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். அதாவது நமது இன்றைய தலைப்பாகிய புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா விலக்கப்பட்டதா என்பதற்குட்பட்ட கேள்விகளாக இருக்க வேண்டும். தலைப்புக்கு அப்பாற்பட்ட கேள்விகள் அனுமதிக்கப்பட மாட்டாது. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை சுருக்கமாக கேளுங்கள். கேள்வியே சொற்பொழிவாக்கி விடாதீர்கள். ஒருவர் கேள்வி கேட்கும்போது இன்னொரு கேள்வியோடு குறுக்கிடாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், உங்கள் கேள்விகள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் இருக்கட்டும். இது சொற்பொழிவு நேரம் அல்ல, கேள்வி நேரம் என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திரு ஜவேரி அவர்களும் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் பதில்களை தருவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு மேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது என நினைவூட்டுகிறேன். அவையில் நான்கு மைக்குகள் தரப்பட்டுள்ளன. இரண்டு மேடைக்கு அருகே, அது ஆண்களுக்கு, இரண்டு பின்புறத்தில், அது பெண்களுக்கு.
திரு ஜவேரி அவர்களிடத்தில் கேள்வி கேட்க விரும்புவோர் திரு ஜவேரிக்கு கேள்விகள் என்று எழுதப்பட்ட மைக்கின் முன்னால் வரிசையாக நில்லுங்கள். பின்புறத்தில் பெண்களுக்கும் அப்படித்தான். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களிடம் கேள்வி கேட்க விரும்புகிறவர்கள் டாக்டர் ஜாகிருக்கு கேள்வி என்று எழுதப்பட்ட மைக்கின் முன்னால் வரிசையாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நேரத்தில் ஒரு கேள்வி மட்டுமே அனுமதிக்கப்படும். இரண்டாவது கேள்வி ஒருவர் கேட்க விரும்பினால் மீண்டும் வரிசையில் தான் வர வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். எழுத்து மூலமாக கேள்வி கேட்க விரும்புகிறவர்கள் எமது தொண்டர்களிடமிருந்து காகிதங்களை பெற்றுக்கொள்ளலாம். நேரம் இருந்தால் மட்டுமே இந்த கேள்விகளுக்கு பதில் தர முடியும். கேள்வித்தாளில் நீங்கள் யாரிடம் கேள்வி கேட்க விரும்புகிறீர்களோ அவர்கள் பெயரை அதில் எழுத வேண்டும். அதாவது திரு ஜவேரி என்றோ அல்லது டாக்டர் ஜாக்கீர் என்றோ மறக்காமல் எழுத வேண்டும். அடுத்து உங்களுடைய பெயர், உங்களுடைய தொழில் பற்றிய விவரங்களை தெளிவாக எழுதினால் பேச்சாளர்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக பதில் தர முடியும். ஒவ்வொரு மைக்கிலிருந்தும் ஒரு கேள்வியாக கேட்டு வரவும். அதாவது கடிகார முட்களைப் போல இரண்டு பேச்சாளர்களுக்கும் கேள்விகள் மாறி மாறி வரும். இப்பொழுது நாம் முதல் கேள்வியை என் இடதுபுறத்தில் இருக்கும் மைக்கிலிருந்து ஆண்கள், பிறகு பெண்கள், மீண்டும் அப்படியே சுற்றி வருவோம். சகோதரரே, முதல் கேள்வியை நீங்கள் கேளுங்கள். உங்கள் கேள்வி திரு ஜவேரி அவர்களுக்கா?
ஆமாம், கண்ணியத்திற்குரிய தலைமை விருந்தினர் ஜவேரி அவர்களே, என்னுடைய கேள்வி, புலால் உணவு விலக்கப்பட்டது என்ற தலைப்பில் பல கோணங்களிலிருந்தும் கருத்துக்களை தந்தீர்கள். உங்களுடைய லார்ட் மகாவீரை பற்றிய தகவல்களையும் தந்தீர்கள். அவர் கூறியிருப்பது என்னவென்றால், பிற உயிரினங்களை தனக்காக கொல்வது கண்டிப்பாக தடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினீர்கள். எனக்கு ஒன்றை விளக்கமாக கூறுங்கள். லார்ட் மகாவீர் அவர்கள் தாவரங்களை உண்ணலாம் என்று கூறினாரா? வெஜிடேரியன் என்றால் எனக்கு தெரிந்தது, மகாவீர் பிரபு எங்கு சென்றாலும் எந்த மரம் செடி கொடியையும் ஒடித்ததாக தகவல்கள் இல்லை. அவர் எப்போதும் மரத்தடியிலேயே அமர்ந்திருந்தார். அதிலிருந்து தானாக விழும் பழங்களை உண்டார். அதாவது எந்த மரத்திலிருந்தும் அவராகவே சென்று பழத்தை பறித்ததாக ஆதாரமே கிடையாது. தயவு செய்து எனக்கு விளக்கமாக கூறுங்கள். ஏனெனில் இதுவரை தாங்கள் பேசியிருப்பது புலால் உணவு உண்ணக்கூடாது என்பதை பற்றித்தான். ஆகவே எனக்கு ஜைன மதத்தின் கோட்பாடுகள் என்னவென்பதை பற்றி தாங்கள் விளக்கமாக கூறுங்கள். அதாவது லார்ட் மகாவீர் பிரபு அவர்கள் என்ன கூறினார்கள் அதை எனக்கு விளக்கமாக.
சரி நண்பரே, சரி, நான் உங்கள் கேள்வியை புரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன் உங்களுக்கு தேவையான பதிலை நான் இப்போது தருகிறேன், கேளுங்கள்.
ஆமாம்.
அதாவது தாவரங்களுக்கும் உயிருண்டு என்று மகாவீர் பிரபு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஆகவே ஜைன வேதங்களின்படி ஜைன முனிவர்களுக்கு தாவர உணவு விலக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அவர்கள் இப்படியான கடும் நெறிமுறை விதிகளால் தான் எல்லோரும் ஜைன முனியாக முடிவதில்லை. ஆகவேதான் அனாவசிய உயிர்கொலைகளை தடுக்கலாமே என்று அவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, தாவரங்களை கூட உணவாக கொள்ள ஜைன முனிவர்களை அவர் அனுமதிக்கவில்லை.
கேளுங்கள் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களிடம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர் ஜாகிர் அவர்களே, என் பெயர் ஹுமேமா. என்னுடைய கேள்வி, தாவர உணவாளர் சங்கம் ஒன்றின் பிரசுரங்களை இந்த மண்டபத்தில் விநியோகித்தார்கள். அதில் திருக்குர்ஆன் சூரா ஹஜ்ஜில் வருகின்ற ஒரு வசனத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அதன் இறைச்சியோ இரத்தமோ அல்லாவை சென்றடைவதில்லை, ஆனால் உங்களுடைய இறையச்சமே அவனை சென்றடைகிறது. ஆகவே உணவுக்காக விலங்குகளை கொல்வதை இஸ்லாம் தடை செய்வது இதிலிருந்து தெரியவில்லை என்று கேட்பதோடு விலங்குகள் சம்பந்தப்பட்ட வேறு பல தகவல்களையும் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் திரட்டி தந்துள்ளார்கள். உங்கள் பதில்?
சகோதரிக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். மிகவும் அடிப்படையான கேள்வியை கேட்டிருக்கிறார். இங்கு சில சங்கங்கள் சில பிரசுரங்களை விநியோகித்திருக்கிறார்கள்.